கத்தரி வெயில் இன்றுடன் விடை பெற்றாலும் தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. மூன்றாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்பு எனவும் தகவல். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய கனமழை. ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் கொட்டியதால் வெள்ளக்காடானது கொச்சி நகரம். இந்திய கடலோர பகுதிகளில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தல். தேரா சச்சா சௌதா மடத்தின் மேலாளர் ரஞ்சித் சிங் கொலை வழக்கில் இருந்து குர்மித் ராம் விடுதலை. பாலியல் குற்றச்சாட்டில் தொடர்ந்து சிறையில் இருப்பார் என தகவல். பிரதமர் மோடி உள்ளிட்ட பிஜேபி தலைவர்கள் மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாமல் சாதி மதங்களை சொல்லி வாக்கு சேகரிக்கிறார்கள். காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. இந்தியா கூட்டணியின் பிரிவினைவாத முகமூடியை தான் அம்பலப்படுத்தியதால் தூக்கமில்லாமல் தவிக்கின்றனர். ஜார்க்கண்ட் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேச்சு. ஜூன் நான்காம் தேதிக்கு பின்னர் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் அறிவிப்பு. விரைந்து ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்க வலியுறுத்தல். முல்லை பெரியாறு புதிய அணை தொடர்பாக சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் மதிப்பீட்டு குழு கூட்டம் திடீரென ரத்து. அன்புமணி ராமதாஸ் வரவேற்பு. முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசின் சூழ்ச்சியை தடுக்க வேண்டும். சீமான், அன்புமணி ராமதாஸ், ஆர் பி உதயகுமார் வலியுறுத்தல். சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் எம்சாண்டை உற்பத்தி செய்ய வேண்டும். இந்திய தர நிர்ணயம் அமைப்பு வலியுறுத்தல். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு தமிழகம் முழுவதும் தொடங்கியது. ஏராளமான மாணவர்கள் பங்கேற்பு.
சென்னையில் பதிமூன்று வயது சிறுமியை ஆறு மாதங்களாக பாலியல் வன்புணர்வு செய்த உறவினர் உள்ளிட்ட மூன்று பேர் கைது. போதையில் பெற்றோர் கண்டு கொள்ளாத துயரம். உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு மாநிலம் முழுவதும் அன்னதானம். தேர்தல் கூட்டணி குறித்து விஜய் அறிவிப்பார் என பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தகவல். திருச்சியில் மின் கம்பத்தை மாற்றி நடுவதற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம். மின் வாரிய வணிக உதவியாளர் கைது. கொரோனாவை போன்று மீண்டும் ஒரு பெருந்தொற்று உலக நாடுகளை தாக்கும். இங்கிலாந்தின் மூத்த விஞ்ஞானி எச்சரிக்கை.